மத்திய வங்கியின் அனுமதியில்லாத நுண்கடன் நிதி நிறுவனங்கள் மக்களை சுரண்டி பிழைக்கின்றன. இந்த நிறுவனங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுமா? மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு சில நிதி நிறுவனங்கள் 300 200% என்ற அடிப்படையில் வட்டி அறவிடுகின்றன. இதனால் அப்பகுதி மக்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் Shanakiyan தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற வாய்மூல விடைக்கான வினா நேரத்தில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரிடம் கேள்விகளை முன்வைத்து மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சம்மாந்துறை, கல்முனை, பொத்துவில், ஏறாவூர் மற்றும் மருதமுனை ஆகிய பிரதேசங்களில் ப்ரீவெல் குளோபல் PVT LTD என்னும் பெயரில் நிதி நிறுவனம் ஒன்று 2014-2-5 காலப்பகுதியில் நடாத்தப்பட்டது. மேற்படி நிதி நிறுவனத்தின் பணிப்பாளர்களாக பணியாற்றிய அகமது ஹசரின், முகமது ரிஷாப் மற்றும் பாத்திமா ஃபர்சா மார்க்கர் ஆகியோரால் 1400 பேரிடம் சுமார் 170 கோடி ரூபாவிற்கு மேற்பட்ட அதிகமான பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளது என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா? கடந்த டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ள இவர்கள் இன்றளவிலும் காணாமல் போயுள்ளனர் என்பதை அமைச்சர் அறிவாரா? இதில் குறிப்பிடப்பட்டவர்கள் தொடர்பில் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் யாது? இவர்கள் மோசடி செய்துள்ள தொகையை மீள அதன் உரிமையாளர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா? அது தொடர்பில் பின்பற்றப்படும் நடவடிக்கை யாவை? மற்றும் இவ்வாறான நிதி நிறுவனங்கள் தொடர்பான முறையான கண்காணிப்பு மேற்கொண்டு நம்பகத்தன்மை உறுதிப்படுத்தப்படுவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுமா? நிதி மோசடிகள் தொடர்பில் தொடர்ச்சியாக நான் பல பிரச்சினைகளை கவனத்தில் கொண்டு வந்துள்ளேன். அதில் த பினான்ஸ் நிறுவன பிரச்சினை சம்பந்தமாகவும் பலமுறை கதைத்துள்ளேன். அதில் முதலீட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்னமும் அவர்களுக்கான நீதியானது வழங்கப்படவில்லை. ஒரு வரவேற்கத்தக்க விடயம், குறிப்பாக மண்முனை தென்னெருவில் பற்று தவிசாளர் வினோராஜ் ஒரு முடிவெடுத்துள்ளார். அப்பிரதேசத்தில் இயங்கி வரும் நுண்கடன் நிறுவனங்கள் மக்களிடம் 200 மற்றும் 300 வீதத்திற்கு அதிகமான வட்டியினை வசூலிப்பதாகவும் அவர்கள் மத்திய வங்கியின் அனுமதியின்றி செயல்படுவதாகவும் தனியே வியாபார பதிவை மேற்கொண்டு மாத்திரம் செயல்பட்டு வருவதாகவும் அதனால் தரப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டு வருவதனால் அவர் இதற்கெதிராக ஒரு நடவடிக்கை ஒன்றினை எடுத்துள்ளார். இவரது இவ்நடவடிக்கையினை மென்மேலும் துரிதப்படுத்துவதற்கு இவ்வாறான நிதி நிறுவனங்கள் மத்திய வங்கியின் அனுமதியின்றி செயல்பட முடியுமா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். இவ்வாறான நடவடிக்கைகளை அரசாங்கம் உடனடியாக நிறுத்துவதற்குரிய ஏதேனும் ஏற்பாடுகள் செய்யுமா என்பது பற்றியும் மற்றும் ஏற்கனவே இவ்வாறான நுண்கடன் நிதி நிறுவனங்களால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தீர்வு குறுகிய காலத்திற்குள் கிடைக்குமா என்பதனையும் அறிவிக்க வேண்டும் என தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் Shanakiyan தெரிவித்துள்ளார்.